So மே 1ஆம் தேதி தலையோட பிறந்த நாள். தலையோட பிறந்த நாளுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி அவரோட ஃபேன்ஸ்லாம் எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வருஷம் வருஷம் என்ன என்ன பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இங்க இருக்க தமிழக ரசிகர்கள் எல்லாருமே வந்து அஜித்துடைய பிறந்த நாளை பயங்கர கிராண்டா செலிப்ரேட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் அப்படி இருக்க அஜித்துடைய பிறந்தநாள் அன்னைக்கு 1999 Ajith அவர்கள் நடிப்புல வெளியான அமர்க்களம் படத்தை டிஜிட்டலா வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு ஸ்பெஷலான கிஃப்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க இருக்கக்கூடிய அஜித்துடைய ஃபேன்ஸ்லாம் இந்த விஷயம் பண்ணிருக்கும் போது கேரளால வந்து இளைய தளபதி விஜய்க்கு எப்போதுமே ஃபேன்ஸ் கூட. ஸோ இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய Ajith ரசிகர்களா நம்மளும் ஏதாவது மாசா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எர்ணாகுளம்ல இருக்க ஆல் Kerala Ajith Fans மாவட்ட ரசிகர்கள் மன்ற சார்பா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆசை நாயகன் தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் ஆல்பத்தை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. ஏப்ரல் 30 வந்து இந்த மியூசிக் ஆல்பம் ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ தலைக்காக ஒரு ஆல்பமே கிரியேட் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க கேரளால இருக்கக்கூடிய அஜித்தோடைய ஃபேன்ஸ்லாம். அகில் செம்மஞ்சேரி அப்படின்றவங்க இந்த ஆல்பத்தை வந்து டிரெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆசிம் சலீம் அப்படின்றவங்க இந்த ஆல்பத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஸோ அஜித்துடைய பிறந்த நாளுக்கு முத நாள் மே 30ஆம் தேதி இந்த பாடலை ரிலீஸ் பண்ண போறாங்க. That means album release பண்ண போறாங்க. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புகளும் அஜித்துடைய ரசிகர்கள் கிட்ட ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரியான நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.